அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இரவு, kural எண் 1055. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண் நின்று இரப்பது இரப்பவர் மேல்கொள்வது. தன்னிடம் உள்ளவற்றை மறைக்காமல் இந்த உலகில் வாழும் மனிதர்கள் இருப்பதால் உதவி கேட்பவர்கள் அவர்கள் முன்னால் நின்று உதவி கொடுங்கள் என்று கேட்க முடிகிறது. Since there are people who don't hide their possessions in this world, the people who seek help are standing in front of them and requesting for the help. இதற்கு என்னுடைய துழிப்பா, உண்மையாக ஒழிக்காதவர் உலகில் உதவி கேட்டு நிற்கிறார் எதிரில். உண்மையாக ஒழிக்காதவர் உலகில் உண்மை உதவி கேட்டு நிற்கிறார் எதிரில். இது கையன் பிச்சை எடுக்கிறதையும் ஒரு நியாயப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணி எழுதின kural அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமத்துவமான அமைப்பு என்னன்னா கொடுத்தல் வாங்குதல். நீங்க எதை வேணா எடுத்து பாருங்க, இந்த கொடுத்தலும் வாங்குதலும் இல்லை என்றால் இந்த உலகம் இயங்காது. அந்த உலகம் இயங்க வேண்டும் என்றால் சிலர் கொடுக்க வேண்டும், சிலர் வாங்க வேண்டும். அது அன்பு, பொருள், பணம், உடை, உதவி, வேற எது வேணா இருக்கலாம். எதை எடுத்தீங்கனாலும் there is a giver, கொடுக்கிறவரு, there is a getter, வாங்குறவர். இந்த கெட்டரும் கிவர் ஆவாரு, கிவரும் கெட்டர் ஆவாரு. அது உலகத்தினுடைய நீதி, அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நீதி. ஆனா இந்த இரண்டு தரப்பான பிரிவினர்கள் எப்பொழுதுமே உண்டு. ஒருவர் கொடுப்பார், ஒருவர் வாங்குவார். இந்த நியதியைத்தான் ஐயன் அந்த குறளை புகுத்துறார். இப்ப ஏங்க இவ்வளவு சேவை சங்கங்கள் இருக்கு? அது நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் போன்ற பல நாடுகளிலும் இந்த சேவை சங்கங்கள், ரோட்டரி, லயன்ஸ் போன்ற சங்கங்கள்லாம் இருக்கு. ஏன் இருக்குன்னா அவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக. இப்போ போலியோங்கிற வியாதி உலகம் பூரா ஒரு காலத்துல பரவி இருந்து பல்வேறு குழந்தைகளை முடக்கி போட்டது. அப்போ யுனிசெஃப் என்ற அமைப்புடன் சேர்ந்து ரோட்டரி இன்டர்நேஷனல் என்ற பன்னாட்டு ரோட்டரி இந்த போலியோ ஒழிப்பிற்கான தன்னுடைய பங்கை கொடுத்தது. பில்கேட்ஸும் உள்ள வந்தார். எல்லாம் சேர்ந்து இந்த போலியோ வேக்சினை இலவசமாக உலகம் பூரா எல்லா குழந்தைகளுடைய வாயிலையும் அந்த சொட்டு மருந்துகளை போட்டனர். அதனால் இன்று கிட்டத்தட்ட போலியோ வந்து உலகத்தில் ஒழிக்கப்பட்டு விட்டது. அப்போ இந்த அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் போலியோ வியாதி வந்து பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அங்கே இருந்த ரொட்டேரியன்களும் இந்த போலியோ ஒழிப்பிற்காக பணம் கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தார்கள் என்றால், அந்த பணம் போலியோ இருந்த வளரும் நாடுகளில் போலியோவை ஒழிப்பதற்காக வேண்டும் என்று தன்னிடம் உள்ள பணத்தை ஒழிக்காமல் அவர்கள் அந்த போலியோ ஒழிப்புக்காக கொடுத்தார்கள். அதனால இந்த ரோட்டரியினுடைய பிற நாடுகள் இருந்த ரோட்டரி அமைப்புகளை சேர்ந்தவர்கள்லாம் அவங்ககிட்ட நீங்க போலியோவுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்ககிட்ட மட்டும் இல்ல, பில்கேட்ஸ் போன்ற நல்ல மனிதர்கிட்டும் போய் கேட்டாங்க, பல்வேறு பொதுமக்கள்கிட்டையும் கேட்டாங்க. ஏன்னா இந்த போலியோங்கிற ஒரு ஒழிப்புங்கிற ஒரு நல்ல ஒரு விடயத்துக்கு, நல்ல ஒரு செயலுக்கு கேட்பதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் ஒழிக்காமல் தன்னிடம் உள்ளதை கொடுப்பார்கள், எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, ஏதோ கொடுப்பார்கள் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போய் கேட்டாங்க. இதைத்தாங்க வள்ளுவர் வலியுறுத்தி சொல்றார். இந்த உலகத்தில் எப்பொழுது ஒருவன் இன்னொருவரிடம் சென்று கேட்பதற்கு தயங்குறானோ, ஒருவன் இன்னொருவருக்கு உதவாமல் தன்னிடம் இருப்பது முழுதையும் மறைக்கிறானோ, தனி ஒரு மனிதன் நான் சொல்றேன், இந்த உலகம் பூரா சேர்ந்து, அன்றைக்கே இந்த உலகம் அழிந்துவிடும். அதுதான் நீதி. அப்ப இந்த கொடுக்கல் வாங்கல் நடந்துகிட்டே இருக்கணும். தங்கிட்ட இருக்கிறத சிலர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தனக்கு தேவையான போது அவரிடம் முன்னால் நின்று கூச்சப்படாம, நாணப்படாம, வெட்கப்படாம முன்னால் நின்று கேட்கணும். ஏன்னா அவங்க உதவுவாங்கிற நம்பிக்கையில அவங்க தங்கிட்ட இருக்கிறத ஒழிக்காமல் மறைக்காமல் வச்சிருக்காங்கிற அந்த ஒரு உறுதியில. இதைத்தான் வள்ளுவர் மிக தெளிவாக அந்த காலத்துல சொல்லிட்டு போயிருக்காரு. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இறப்பவர் மேற்கொள்வது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷயத்தில் இயக்கம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.